அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு இந்து நபர் மசூதிக்கு வந்து தொழுகையும் துவாவும் செய்யும் ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரை அங்கு கொண்டு வந்தது எது? அவரது வார்த்தைகளை கேட்கும்போது உங்கள் மனம் சுபஹானல்லாஹ் என்று கூறிவிடும். நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு மசூதியின் உள்ளே தொழுகை நடைபெறுகிறது. மக்கள் தங்கள் தொழுகையில் மூழ்கியிருக்கும்போது ஒரு நபர் துவா செய்வதை காணலாம். ஆனால் இந்த நபர் ஒரு முஸ்லிம் இல்லை, ஒரு இந்து. அவரது கையில் இந்துக்கள் பொதுவாக கட்டும் ஒரு கயிறு இருக்கிறது. இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த ஒரு சகோதரர், இப்ராஹிம் என்ற பெயர் கொண்டவர், அவரிடம் கேட்டார், உங்கள் பெயர் என்ன? நீங்கள் முஸ்லிமா? அவர் கூறினார், இல்லை, நான் முஸ்லிம் இல்லை, நான் ஒரு இந்து. இப்ராஹிம் ஆச்சரியப்பட்டு, பின்னர் நீங்கள் ஏன் இங்கு வந்து துவா செய்கிறீர்கள் என்று கேட்டார். அவரது பதிலை கேளுங்கள் நண்பர்களே. அவர் கூறினார், அல்லாஹுவை தவிர வேறு யார் நம்மை பராமரிக்கிறார்? நான் பலமுறை இங்கு வந்து கைகளை நீட்டி துவா செய்திருக்கிறேன். எனது அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றினார். அதனால்தான் நான் இங்கு வருகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்டு இப்ராஹிம் அதிர்ந்து போனார். ஒரு இந்து நபர் மசூதிக்கு வந்து அல்லாஹ்விடம் துவா செய்கிறார், ஏனெனில் அவரது பிரார்த்தனைகளை அல்லாஹ் கேட்டார். அல்லாஹு அக்பர். இந்த நபரின் நம்பிக்கை நம்மை சிந்திக்க வைக்கவில்லையா? நாம் அனைவரும் ஒன்றாக பிரார்த்திப்போம். அல்லாஹ் இந்த நபருக்கு ஈமானின் செல்வத்தை வழங்கட்டும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இது போன்ற கதைகள் நம் இதயங்களை ஒன்றிணைக்கின்றன. கருத்து பகுதியில் அல்லாஹு அக்பர் என்று எழுத மறக்காதீர்கள். மேலும் இதுபோன்ற இதயத்தை தொடும் வீடியோக்களை காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.